நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்துடைய ட்ரெய்லர் வந்து இன்றைக்கி கரெக்டாக 7 மணிக்கு சன் டிவியோட அஃபிஷியல் யூடியூப் பேஜில் வெளியாகிருக்கு. இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து அடுத்த பாஷா அப்படிங்கிறது தான். சும்மா வெறித்தனமாக இருக்குது. அதாவது ட்ரெய்லரையே ரொம்ப சிறப்பாக கட் பண்ணியிருக்காங்க. ஒரு படம் பார்த்த ஃபீல் வருது. அதாவது அந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கும் போது இருக்கிற அந்த ஸ்பீடும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லெவல் அதிகரித்து அதிகரித்து தலைவர் என்ட்ரிக்கெலாம் சும்மா பயங்கரமாக இருக்குது. கடைசியில் தலைவர் அந்த ட்ரெய்லரை முடிக்கிற வரையுமே பார்த்திங்கன்னா பட்டாசாக இருக்குது. தியேட்டர்லலாம் யாரும் சீட்டில் உட்காந்துருக்க மாட்டாங்க, எல்லாம் எந்திரிச்சு பயங்கர ஒரு உற்சாகமாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிரடி சரவடியாக இருக்குது. வைலன்ஸுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி தான் ஃபைட் சீன்லாம் சும்மா அதிர வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் எல்லாமே ரியலாக தான் எடுத்திருக்காங்க. சண்டைகள்லாம் பார்த்திங்கன்னா அதை நம்ம பார்த்தாலே தெரியுது. தலைவர்கிட்ட ஸ்ருதிஹாசன் வந்து அந்த அழுகிற சீனாக இருக்கட்டும், அதன் பிறகு தலைவர் பேசுகிற அந்த டைலாக், அவன் உங்களுக்கு வேணா அப்பாவாக இருக்கலாம், எனக்கு அவன் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசில் போடுறாரு பாருங்க. அதை பார்க்கும்போது ஸ்ருதிஹாசனோட அப்பா தான் சத்யராஜ் மாதிரியும், சத்யராஜ் வந்து ஏதோ ஒரு விதத்தில் கொல்லப்படுற மாதிரியும், அதற்கு தலைவர் வந்து பழி வாங்குற மாதிரியும் காட்சிகள் தெரியுது. ஃபைனலாக ரொம்ப நாளைக்கு அப்புறமா தலைவர் வந்து பீடி குடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வருது. பெரும்பாலும் படங்களில் தலைவர் வந்து ஸ்மோக் பண்ணுறது கிடையாது. ஜெயிலரில் ஒரே ஒரு காட்சியில் மட்டும் வச்சுருந்தாங்க. அநேகமாக இந்த படத்துலையும் ஒரே ஒரு காட்சியில் தான் அது வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அது கண்டிப்பாக படத்துக்கு தேவை அப்படிங்கிறதுனால தான் வச்சுருக்காங்க. அதுவும் அந்த பீடியை வச்சுட்டு இந்த பக்கம் பண்ணி அந்த பக்கம் மாற்றி அதெல்லாம் தலைவருக்கே உரித்தான அந்த ஸ்டைல். அப்படி தலைவர் பண்ணும்போது அந்த பாஷாவில் அந்த நெகட்டிவ் ஷேட் காமிக்கிற மாதிரி ஒரு காட்சியையும் வச்சுருக்காங்க. அதை பார்த்த உடனே நமக்கு பாஷா ஞாபகம் தான் வருது. அதுவும் தலைவர் பேசுகிற அந்த டைலாக் வெறித்தனம், இந்த தேவா பற்றி தெரிஞ்சிருந்தும் அவன் என்கிட்ட விளையாடி இருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வெறித்தனமாக பேசுகிறாரு. கண்டிப்பாக ட்ரெய்லர் பயங்கர மாசாக இருக்குது, படமும் பக்கா மாசாக இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நாகார்ஜுனா தான் மெயின் வில்லன் அப்படிங்கிறதுனால நிறைய இடங்களில் நாகார்ஜுனா வராரு. அமீர் கான் ஒரு சில இடங்களில் மட்டும் காட்டியிருக்காங்க. ஸ்ருதிஹாசனும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது. கடைசியாக தலைவர் வந்து ஒரு சின்ன ஃபன் பண்ணுற மாதிரி அந்த ட்ரெய்லர் முடியுது. ஆனால் அந்த ஃபன் பண்ணும்போதுமே பார்த்திங்கன்னா தலைவரோட ஃபேஸ் வந்து டெரராக தான் இருக்குது. ஸோ மொத்தத்தில் ஒரு மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் லோடிங் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, நீங்கள் வந்து கூலி படத்துடைய ட்ரெய்லர் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.